அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அரசியல் கட்சிகளை அங்கீகரிப்பதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று முதல். ரமலான் மாத தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு இன்று. ஆறு மாவட்டங்களில் இன்று நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் சாத்தியம். வானில் ஒரே நேரத்தில் அணிவகுக்கும் ஏழு கோள்கள் இலங்கை மக்களுக்கும் காண்பதற்கு சந்தர்ப்பம். அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்தார் பிரித்தானிய பிரதமர். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் இன்று இரண்டாவது நாளாகவும் இடம்பெறவுள்ளது. பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் ஆரம்பமாக உள்ளது. காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை குழுநிலை விவாதம் நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தை அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி மாலை ஆறு மணி வரை நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் மீதான வாக்கெடுப்பு அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசியல் கட்சிகளை அங்கீகரிப்பதற்காக தகுதி வாய்ந்த செயற்பாட்டு கட்சிகளிடமிருந்து தேர்தல் ஆணைக்குழு விண்ணப்பங்களை கோரியுள்ளது.
இன்று முதல் எதிர்வரும் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி மாலை மூன்று மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். விண்ணப்பங்களை பதிவு தபால் மூலமாகவோ அல்லது சம்பந்தப்பட்ட கட்சியின் செயலாளர் மூலமாகவோ ஒப்படைக்க முடியும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. விண்ணப்ப படிவத்தை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளமான elections dot G O V dot L K பக்கத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் எனவும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் தேர்தல்கள் பொதுச் செயலாளர் அலுவலகத்திலும் பெற்றுக்கொள்ள முடியும். விண்ணப்பத்துடன் கட்சியின் அரசியலமைப்பு, கட்சி நிர்வாகிகளின் பட்டியல், கட்சியின் தற்போதைய கொள்கை, கட்சியின் கணக்காய்வு அறிக்கைகள் ஆகியவற்றையும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும்.
சூரிய குடும்பத்தில் உள்ள ஏழு கோள்களையும் இன்று ஒரே நேர்கோட்டில் பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் கிட்டவுள்ளது.
சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய ஏழு கிரகங்கள் இன்று வானில் ஒரே நேர்கோட்டில் அணிவகுப்பதாக நாசா தெரிவித்துள்ளது. மீண்டும் இவ்வாறான நிகழ்வு இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டிலேயே நிகழும் என அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா குறிப்பிட்டுள்ளது. இந்த நிகழ்வை அவதானிப்பதற்காக கொழும்பு பல்கலைக்கழக வானியல் சங்க மாணவர்களினால் இரவு நேர வான் கண்காணிப்பு முகாம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு மைதானத்தில் மாலை ஆறு இருபது முதல் இரவு எட்டு மணி வரை இந்த முகாமிலிருந்து கோள்களை அவதானிக்க முடியும். பொதுமக்களுக்கும் இதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுவதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பௌதிக விஞ்ஞான பிரிவின் பீடாதிபதி பேராசிரியர் சந்தன ஜாராத்ன தெரிவித்தார். எவ்வாறாயினும் குறித்த காலப்பகுதியில் தெளிவான வானம் இல்லையெனில் இந்த முகாமுக்கு வருகை தருவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டர் வரையிலான மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டரும் கூடிய மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில சந்தர்ப்பங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழைவீழ்ச்சி பதிவாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழைவீழ்ச்சி பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கம்மந்தவின் மற்றொரு மக்கள் நலத்திட்டம் இன்று மக்களிடம் கையளிக்கப்படவுள்ளது.
மொனராகலை வெஹரையாய கிராமத்தை போன்றே வெஹரையாய கனிஷ்ட வித்தியாலயத்திற்கும் சுத்தமான குடிநீர் பாரிய பிரச்சனையாக காணப்பட்டது. மக்கள் இந்த பிரச்சனைக்கு பல தசாப்தங்களாக தீர்வு கோரி நின்றனர். கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் புது வருட பரிசாக இந்த சுத்தமான குடிநீர் திட்டத்திற்கான நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த திட்டத்தை இன்று மக்களிடம் கையளிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. இந்த வேலை திட்டத்திற்கான நிதி அனுசரணையை நுகேகொட மிரிஹான பகுதியைச் சேர்ந்த கலாநிதி பெரகும் ஓவிட்டிகளை வழங்கியுள்ளார். இதற்கான தொழில்நுட்ப ஒத்துழைப்பை இலங்கை கடற்படையினர் வழங்கினர்.
விவசாய உற்பத்திகளை முன்னோக்கி கொண்டு செல்வது தொடர்பான கலந்துரையாடல் கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்றது.
விவசாய அமைச்சின் தொழில்நுட்பத்திற்கான பணிப்பாளர் அனுர விஜயதுங்க தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன் விருத்தி மண்டபத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. உலக வங்கி, ஐரோப்பிய ஒன்றிய நிதியுதவியில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்து விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் நிறைவடைகின்ற நிலையில் குறித்த திட்டம் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்ட விவசாய உற்பத்திகளை முன்னோக்கி கொண்டு செல்வது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் விவசாய அமைச்சின் அதிகாரிகள், விவசாய நவீனமயமாக்கல் திட்ட பிரதிப்பணிப்பாளர், மாகாண பணிப்பாளர், விவசாய திணைக்கள உத்தியோகத்தர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஹிஜ்ரிப் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டுக்கான ரமலான் மாத தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு இன்று நடைபெறவுள்ளது. இன்று மக்ரிப் தொழுகையின் பின்னர் ரமலான் மாத தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு நடைபெறவுள்ளதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெறவுள்ள தலைப்புறையை தீர்மானிக்கும் இந்த மாநாட்டில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் பிரதிநிதிகள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொள்ளவுள்ளனர். ரமலான் மாத தலைப்புறை தென்பட்டதும் முஸ்லிம் மக்கள் ஒரு மாத காலம் புனித நோன்பை நோக்க உள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் சுமார் ஐந்து மாதங்களுக்கு பின்னர் தற்போது உப்பு அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்தின் சுமார் ஐந்து மாதங்களுக்கு பின்னர் தற்போது உப்பு அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. புத்தளம் உப்பு உற்பத்தி நலன்புரி சங்கத்தின் கீழ் இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் உப்பு உற்பத்தி முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் முந்தல், பாலாவி, வண்ணாத்திவில்லு, கரைத்தீவு ஆகிய பகுதிகளில் அதிக அளவில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகின்றது. நாட்டில் ஐம்பது வீதமான உப்பு புத்தளம் மாவட்டத்திலிருந்து பிற மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாக உப்புச் செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் வெளிநாடுகளிலிருந்து உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமையினால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அது முக்கியம். அதுக்காக தான் நான் சொல்றேன். சப்ஜெக்ட் தான் அது வந்து.
உப்பளத்தில் வந்து நாங்கள் இப்போ அறுவடை செய்கிறோம். அறுவடை செய்கிறோம் வந்து என்ன காரணம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐந்து மாதத்துக்கு பிறகு வெள்ளத்துக்கு பிறகு பெரும் பாதிப்புக்கு மத்தியில் இப்போ அறுவடை செஞ்சுக்கிறோம். புத்தளம் உப்புத்தளம், இந்த புத்தளம் பேர் வந்து இந்த உப்புத்தளத்தால். அதன் காரணமாக எங்களோட புத்தளத்தில் நூற்றுக்கு ஐம்பது வீதமான மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை நம்பி தான் இருக்கிறாங்க இந்த புத்தளத்தை. இதன் காரணமாக நான் ஜனாதிபதி பிரதமர்கிட்ட வேண்டப்படுறது என்னவென்றால் இந்த இறக்குமதியை நிறு நிறுத்தணும்.
புத்தளத்தை பொறுத்தவரையில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கும் போது, ஆரம்பித்து அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கும்போது, தொழில்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது மீளவும் வேணைய நாடுகளில் பிற நாடுகளில் இருந்து உப்பை தருவிக்கிறதுங்கிறது ஒரு நியாயம் இல்லாத வேலையாக விடயமாக பார்க்கப்படுவது. அந்த அடிப்படையில் முக்கியத்துவம் இளைஞர்களுக்கும் அதேமாதிரி உப்பு உற்பத்தியாளர்களுக்கும் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது.
அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்தார் பிரித்தானிய பிரதமர். ஒற்றுமையின் மகா கும்பமேளா நிறைவடைந்தது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு. ப்ளூ கோஸ்ட் விண்கலம் சந்திரனை சுற்றி வரும் வீடியோவையும் வெளியிட்டுள்ளது. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
There are a lot And uh, I'll be going. Uh, I'll be going.
ரஷ்ய யுக்ரைன் சமாதான உடன்படிக்கை எட்டப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பிரித்தானிய இடையே வர்த்தக உடன்படிக்கையும் எட்டப்படும் எனவும் இந்த கலந்துரையாடலின் போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் வெள்ளை மாளிகையில் சந்தித்துள்ளார். ஜெலன்ஸ்கி மற்றும் யுக்ரைன் ராணுவத்தின் துணிச்சலையும் டொனால்டு ட்ரம்ப் பாராட்டியுள்ளார். காசா போர் நிறுத்தம் தொடர்பிலும் இருநாட்டு தலைவர்களும் இதன்போது கருத்து வெளியிட்டிருந்தனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்வதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என பிரித்தானிய பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். நிரந்தர போர் நிறுத்தத்துக்காக கடினமாக உழைப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார்.
Thank you. Thank you, Mister President. Can I
Uttar Pradesh பிரயாக்ராஜில் கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி ஆரம்பமான மகா கும்பமேளா நேற்று முன்தினம் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் நேற்று பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். அதில் மகா கும்பமேளாவில் கோடிக்கணக்கான மக்கள் புனித நீராடி புதிய வரலாற்று சாதனை படைத்துள்ளதாகவும் அமெரிக்க மக்கள் தொகையை விட இருமடங்கு மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளதாகவும் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் மகா கும்பமேளாவை கொண்டாடியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பல ஆயிரம் வருடங்களாக கும்பமேளா நாட்டின் ஒற்றுமையை வெளிப்படுத்தி வருவதாகவும் வேறுபாடுகள் அனைத்தையும் கடந்து ஒரே இந்தியா உன்னத இந்தியாவை நேரில் காண முடிந்ததாகவும் இதே உத்வேகத்துடன் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசு மகா கும்பமேளாவை வெற்றிகரமாக நடத்தியுள்ளதாகவும் பிரயாக்ராஜில் தூய்மை பணியாளர்கள், காவலாளிகள், படகோட்டிகள் உள்ளிட்ட அனைவரது தன்னலமற்ற சேவைக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டெக்சஸை தளமாக கொண்ட தனியார் விண்வெளி நிறுவனமான ஃபயர்ஃப்ளை ஏரோஸ்பேஸ் ப்ளூ கோஸ்ட் விண்கலம் சந்திரனை சுற்றி வரும் வீடியோவை வெளியிட்டுள்ளது. பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி அன்று சந்திரனின் சுற்றுவட்ட பாதையில் நுழைந்து சந்திர லேண்டர் அதன் சுற்றுவட்ட பாதையை கடந்து மார்ச் இரண்டாம் தேதி சந்திரனின் மேற்பரப்பில் தரையிறங்க உள்ளது. ப்ளூ கோஸ்ட் விண்கலம் சந்திரனின் வெற்றிகரமாக மென்மையாக தரையிறங்கும் இரண்டாவது தனியார் விண்கலமாகும். சந்திர லேண்டர் படம் பிடித்த நிலவின் இந்த அற்புதமான காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்படுகின்றது.
சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரின் தீர்மானிக்க போட்டி இன்று நடைபெறவுள்ளது. சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் தீர்மானிக்கப்பட்ட போட்டியில் ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலிய அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. லாகூரில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை ஆஸ்திரேலிய அணி இரு தடவைகள் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. அந்த இரு சந்தர்ப்பங்களில் கிண்ணத்தையும் சுவீகரித்துள்ளது. இதேவேளை சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் அரையிறுதி சுற்றுக்கு இந்தியா நியூசிலாந்து அணிகள் நேரடியாக தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடருக்கான உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றுள்ள எம் டிவி ஊடக வலையமைப்பின் டிவி ஒன் மற்றும் triple W dot Sirasa T V dot L K என்ற எமது இணையதளத்தில் சகல போட்டிகளையும் நேரடியாக உங்களால் கண்டுகளிக்க முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.